அனைத்து தரப்பு மக்களும் என்ன சொல்லுவோம், மரக்கண்ணை வந்துட்டு நடுங்க, மரக்கண்ணை வந்துட்டு நட்டாதான் அது மரங்களாக பெருகி நம்ம பூமிக்கு வந்துட்டு ஆக்சிஜனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது உண்மைதான். நம்ம எல்லோருமே மரக்கண்ணை வந்துட்டு கண்டிப்பாக நடணும். ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தாவரங்கள் பாதுகாக்கப்படணும். கடலில் எக்கச்சக்கமான தாவர வகைகள் இருக்குது. அது பெரிய காடுகளாக இருக்குது. கடலுக்குள்ளே காடு இருக்குது. கிட்டத்தட்ட 150 அடி உயரம் வரைக்கும் கூட தாவரங்கள் வந்துட்டு அங்கே வளர்ந்துருக்கு. நம்ம பூமியில் நிலத்தில் வாழக்கூடிய தாவரங்களை விட கடலில் இருக்கக்கூடிய தாவரங்கள் தான் 50லேருந்து 60% ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறதா வந்துட்டு ஆய்வில் சொல்கிறாங்க. அதனால கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தாவரங்கள் பெரிதும் பாதுகாக்கப்படணும். ஆனால் அதனுடைய நிலையை பார்க்கையில ரொம்ப கவலையாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனை குப்பைகளும் கடலில் தான் கொட்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் கழிவுகள் முதற்கொண்டு, எண்ணெய் கழிவுகள் முதற்கொண்டு கடலில் தான் வந்துட்டு கொட்டப்படுது. இதனால் இந்த தாவரங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தாவரங்களை நம்பி இருக்கக்கூடிய உயிரினங்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ கடலுக்குள்ளே தானே அந்த தாவரங்கள் அழியுது, இதனால் நிலத்துக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய பாதிப்பு வரும். ஆக்சிஜனுடைய அளவு வந்துட்டு ரொம்ப கம்மியாகும். அது நம்மளை மட்டும் இல்லை, நிலத்தில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களையும் பெரிதும் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.